மோர்தைக்காய்க்கு தூக்கு மரத்தை செய்ய கத்தர் அனுமதித்தார் ஆனால் மோர்தை காயை தூக்கில போட கத்தர் அனுமதிக்கவில்லை யோசேப்பை குழியில தூக்கி போட கத்தர் அனுமதித்தார் ஆனால் அந்த குழியை மூடி போட கத்தர் அனுமதிக்கவில்லை சாத்தான யோபுவை தொட கத்து அனுமதித்தார் ஆனா ஜீவனை எடுக்க

இல்லை பவுல் கையிலே பாம்பு கடிக்க கத்தர் அனுமதித்தார் ஆனால் பாம்பின் விஷம் ஏற கத்தர் அனுமதிக்கவில்லை சில காரியங்களை கத்தர் அனுமதித்ததாய் எண்ணி கத்தர் கைவிட்டு விட்டார் என்று எண்ணாது அனுமதிக்காத சில காரியங்கள் இருக்கிறது